கர்த்தருடைய வழிநடத்துதல் என்பது மிகவும் அவசியம்.
ස්වාමින් වහන්සේගේ මඟ පෙන්වීම කියන එකත් ඉතාමත් වැදගත්.
நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, இந்த சுக்கான் இருக்கு இல்லையா, இதை நல்லவர்களும் பயன்படுத்த முடியும்,
මම ඉස්සෙල්ලාම ඔබට ප්‍රකාශ කරා. මේ සුක්කානම තියෙනව නේද? මේක හොඳ අයට පාවිච්චි කරන්නත් පුළුවන්.
கெட்டவர்களும் பயன்படுத்த முடியும்.
මේ නරක අයට මේක පාවිච්චි කරන්නත් පුළුවන්.
அவங்க எந்த பக்கம் திருப்புறாங்களோ அதை பொறுத்து தான் இருக்கிறது அந்த கப்பல் எந்த இடத்திற்கு செல்ல போகிறது என்பது.
ඔව් මොන අතටද හරවන්නේ ඒක ඒ මත තමයි තීරණය වෙන්නේ මේ නැව කොතනටද යන්නේ කියන එක ගැන.
கெட்ட மனிதர்கள் கெட்ட தங்களுடைய பொக்கிஷத்திலிருந்து கெட்டவைகளை எடுத்து காண்பிக்கின்றார்கள் என்கின்ற பொழுது கெட்ட மனிதர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? இந்த சுக்கானை கெட்ட விதத்தில் திருப்ப போகிறார்கள்.
මේ වැරදි මනුෂ්‍යයන් තමාගේ ජීවිතෙන් වැරදි දේවල් අරන් පෙන්නුම් කරන කොටගෙන ඔවුන් මේ සුක්කානම වැරදි අතට තමයි ඔවුන් හරවන්නේ.
ஆனா நல்ல மனிதர்கள் என்ன செய்ய போகிறார்கள்?
නමුත් යහපත් මනුෂ්‍යයන් මොනවද කරන්නට යන්නේ?
நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை அவர்கள் எடுத்து காண்பிக்கிறார்கள் என்கின்ற பொழுது
මොවුන් යහපත් වස්තුවෙන් නැත්තම් ඒ නිදාණයෙන් හොඳ යහපත් දේවල් අරන් පෙන්නනවා කියන එක කිව්වොත්
அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்?
ඔවුන් මොනවද කරන්නට යන්නේ?
இந்த சுக்கானை சரியான இடத்திற்கு திருப்ப போகிறார்கள்.
මේ සුක්කානම හරියාකාර වූ ස්ථානයට ඔවුන් හරවන්නට යනවා.
இதற்கு பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்துதல் நமக்கு ரொம்ப முக்கியம்.
මේ ශුද්ධාත්මයන් වහන්සේගේ මඟ පෙන්වීම ඉතාමත් වැදගත්.
நாம் ஒரு உதாரணத்திற்கு ஒரு ஒரு பகுதியை நாம் பார்ப்போம்.
අපේ උදාහරණයට එක කොටසක් අපි බලන්නට යනවා.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரத்திற்கு நாம் திருப்பிக் கொள்வோம்.
ක්‍රියා විසිහත් වෙනි පරිච්ඡේදයට අපි යමු.
எப்பொழுதுமே இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடித்த பகுதிகள்.
මේවා ඉතාමත් මං කැමති පැති.
ஏன்னு சொன்னா சின்ன வயதுல இருந்து பல தடவைகள் இந்த வேத பகுதியை நான் படித்திருக்கிறேன்.
මම කුඩා කාලේ ඉඳලා බොහෝ අවස්ථාවල මේ වචන කොටස මම කියවලා තියෙනවා.
ஏன்னு சொன்னா பவுலினுடைய இந்த மூன்று பிரயாணங்கள்
මේ පවුල්ගේ ඒ ගමන් මාර්ගයන් තුන.
என்ன அது? இது கடைசி பயணம்.
මේක අන්තිම ගමන.
இதோடு இவருடைய வாழ்க்கை முடிவடைய போகிறது.
මෙතනින් මොහුගේ ජීවිතය ඉවර වෙන්න යනවා.
ரோமாபுரிக்கு போக போகிறார்.
මොහු රෝමයට ගමන් කරන්නට යනවා.
ராயனுக்கு முன்பாக நிற்க போகிறார்.
ඔහු ඒ කායිසාරයේ ඒ මුලාදෑනිය ඉස්සරහා සිටින්නට යනවා.
அங்கு கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிக்க போகிறார்.
එම ස්ථානයේ ඔහු දෙවියන් වහන්සේගේ වචනය බෙදා ගන්නට යනවා.
அதற்கு பின்பாக இயேசு கிறிஸ்துவுக்காக அங்கு சிறை சேதம் செய்யப்பட்டு அவர் மரிக்கப் போகிறார்.
ඊට පසුව
அதாவது கழுத்து வெட்டப்பட்டு அவர் மரிக்கப் போகிறார்.
යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ උදෙසා ඔහු සිරාඩාසියට පත් වෙලා ඔහුගේ බෙල්ල කපලා ඔහු මරණයට පත් වෙන්නට යනවා ඊට පස්සේ.
இது எல்லாமே நடக்க போகுது.
මේ සියල්ලම සිද්ධ වෙන්න යනවා ඊට පස්සේ.
இது மட்டும் இல்ல, இதுல விஷயமே
මේක පමණක් නෙමෙයි මෙහි කතන්දරය.
இந்த விஷயமெல்லாம் முன்னுக்கே அவருக்கு தெரியும்.
මේ සියලුම කාරණා ඔහු ප්‍රථමයෙන්ම දැනගෙන සිටියා.
யாராவது யாருட்டாவது சாக போற நாளை தெரிஞ்சா அவங்க சந்தோஷமா இருப்பாங்களா, கவலையா இருப்பாங்களா?
කවුරු හරි තමන්ගේ මරණ මැරෙන්න යන දිනය දැනගත්තොත් ඔවුන් සතුටින් සිටීද දුකෙන් සිටීද?
இல்ல, யாருமே யாருடைய மரண நாளையும் அவங்களுக்கு தெரியாது.
කවුරුත් මැරෙන්න යන දවස ඔවුන් හරි ආකාරවම දන්නේ නැහැ.
ஆனா இவருக்கு நல்லாவே தெரியும்.
නමුත් මොහු හොඳ ආකාරවම දැනගෙන හිටියා.
அதுதான் என்னோட கடைசி பயணம்ங்கிறதும் அவருக்கு நல்லாவே தெரியும்.
මේක තමයි ඔහුගේ අවසාන ගමන කියන එකත් ඔහු හොඳ ආකාරවම දැනගෙන හිටියා.
ஆனால் இதற்கெல்லாம் மேலாக
නමුත් මේ හැම එකටම වඩා
கர்த்தர் அவரோடு இருக்கிறார்.
ස්වාමින් වහන්සේ ඔහු සමග සිටියා.
பவுலோடு கர்த்தர் எல்லா சூழ்நிலைகளிலும் அவரோடவே நின்று கொண்டு இருக்கிறார்.
පවුල් සමග හැම අවස්ථාවකම ස්වාමින් වහන්සේ ඔහු සමගම සිටියා.
பரிசுத்த ஆவியானவர் அவர் அப்படியே வழி நடத்திக்கிட்டே இருக்கிறார்.
ශුද්ධාත්මයන් වහන්සේ ඔහුව ඒ ආකාරයෙන්ම මෙහෙයවමින්ම සිටියා.
அவருடைய வாயை திறக்கிற நேரமெல்லாம் எந்த இடத்துலயும் அதைரியமான பேச்சே கிடையாது.
ඔහුගේ මුඛය අරින හැම අවස්ථාවෙම අධෛර්යමත් වචන කිසිවක් නැහැ.
நல்ல வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறார்.
ඔහු ධෛර්යමත් හොඳ වචන කතා කරමින් සිටියා.
இப்போ என்ன நடக்க போகிறது?
දැන් මොනවද සිද්ධ වෙන්න යන්නේ?
இவர்களை கப்பலில் ஏற்றி ரோமாபுரிக்கு கொண்டு செல்ல போகிறார்கள்.
මොහුන්ව නැවක අරගෙන මේ රෝමයට අරගෙන යන්න යනවා.
ஒன்பதாவது வசனத்திலிருந்து நாம் வாசிப்போம்.
නවවෙනි පදයේ ඉඳලා අපි කියවමු.
இருபத்தி ஏழு ஒன்பது.
විසිහත් වෙනි පරිච්ඡේදයේ නවය.
வெகு காலம் சென்று உபவாச நாளுக்கு கழிந்து போனபடியினாலே இனி கப்பல் யாத்திரை செய்கிறது மோசத்திற்கு ஏதுவாய் இருக்கும் என்று பவுல் அவர்களை நோக்கி, மனுஷரே, இந்த யாத்திரையினாலே சரக்குகளும் கப்பல்களும் மாத்திரமல்ல, நம்முடைய ஜீவனுக்கும் வருத்தமும் மிகுந்த சேதமும் உண்டாகும் என்று காண்கிறேன் என்று சொல்லி அவர்களை எச்சரித்தான். நூற்றுக்கு அதிபதி பவுலினால் சொல்லப்பட்டவைகளை பார்க்கிலும் மாலுமியையும் கப்பல் எஜமானனையும் அதிகமாய் நம்பினான்.
බොහෝ කල් ගත වී උපවාසය පසු බැවින් මුහුදේ ගමන් අන්තරාය සහිත වූයෙන් පාවුල් ඔවුන්ට දැනුමුතුකම් දෙමින්, මනුෂ්‍යයනි, මේ ගමන බඩුවලට සහ නැවට පමණක් නොව අපේ ජීවිතවලටත් අන්තරාය සහ බොහෝ අලාභත් පමුණුවන එකක් බව මට පෙනේ යයි කීවේය. නමුත් සියයකට මුලාදෑනියා පාවුල් කී දේවලට වඩා නැව්පතියාගේ නැව අයිතිකාරයාගේද කීම සැලකුවේය.
இப்ப என்ன நடக்குதுன்னா, பவுலும் பவுலோடு இருப்பவர்கள், அதாவது பவுல் சிறை கைதியாய் கொண்டு செல்லப்பட போகிறார்.
දැන් මොනවද සිද්ධ වෙන්නේ? පවුල් ඇවිල්ලා හිර අඩස්සි අඩසියට හිරකාරයෙක් අරගෙන යනවා.
இவர் பவுலாய் பவுலை ஒரு ஒரு கைதியாய் கொண்டு செல்கிறார்கள்.
ඔව්, හිරකාරයෙක් විදියට මේ පවුල්ව අරගෙන යනවා.
இப்போ பவுல் என்ன செய்கிறார்?
දැන් පවුල් මොනවද කරන්නේ?
பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோடு அவர் சொல்கிறார்,
ශුද්ධාත්මයන් වහන්සේගේ උදව්වත් සමග ඔහු මොනවද කියන්නේ?
நம்ம கொஞ்ச நாள் இங்க இருந்துட்டு போகலாம்,
අපි ටික දවසක් මෙහි ඉඳලා යමු.
கப்பல்ல இப்ப போறது வந்து அவ்வளவா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார்.
මේ නැව දැන් ගමන් කිරීම එච්චර හොඳ නෑ කියලා ඔහු කියනවා.
ஆனால் அவர் அந்த நூற்றுக்கு அதிபதி என்ன சொல்கிறான்?
නමුත් ඒ සියයකට මුලාදෑනියා මොනවද කියන්නේ?
இந்த கப்பலோட மாலுமியும்
මේ නැව්පතියයි
இந்த கப்பலோட எஜமானனும் சொல்வதை கேட்கிறான்.
මේ නැවේ අයිතිකාරයාගේ කීමත් ඔහු අහනවා.
பாருங்கள், இந்த இடத்துல ரெண்டு விதமான கருத்துக்கள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்கிற நேரம்.
මේ කාරණා දෙකක් එකකට එකක් පරස්පරව තිබෙන අවස්ථාවක් මේක.
என்னன்னா, பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோடு பவுல் பேசுகிறார் ஒரு பக்கம்,
ශුද්ධාත්මයන් වහන්සේගේ සැලැස්මත් සමග පවුල් එක පැත්තක කතා කරනවා.
மாலுமியும் அந்த கப்பலுக்கு உரிமையாளரும் அவர்களுடைய ஞானத்தின்படி அவர்கள் பேசுகிறார்கள்.
නැව්පතියයි නැවේ අයිතිකාරයා ඔවුන්ගේ දැනුම අනුව ඔවුන් කතා කරන එක පැත්තක.
உண்மையாகவே அவர்களுக்கு அறிவு இருக்கிறது.
ඇත්තටම ඔවුන්ට ඥානය ප්‍රඥාව තියෙනවා.
ஏன் சொன்னா அவர்கள் பல சூழ்நிலைகளில் பல இயற்கை அனர்த்தங்களின் மத்தியில் கப்பல்களை செலுத்தி இருப்பார்கள். பல அனுபவங்கள் அவர்களுக்கு இருக்கத்தான் இருந்திருக்கும்.
බොහෝ අවස්ථාවල මුහුදේ ඔවුන් විවිධ ස්වභාවික මේ වගේ කුණාටු වෙන අවස්ථාවල ඔවුන් මේ නැව මෙහෙවලා ඇති. ඒ නිසා ඔවුන්ට යම්කිසි පළපුරුද්දක් ඇති ඒ සම්බන්ධව.
ஆனா இந்த பவுலை எடுத்துக்கொண்டால் இவர் கர்த்தருடைய மனிதன்.
නමුත් මේ පවුල්ව ගත්තොත් මොහු ඇවිල්ලා දෙවියන් වහන්සේගේ මිනිසෙක්.
இப்ப கர்த்தருடைய மனிதன் பேசுகிறார்.
ස්වාමින් වහන්සේගේ මිනිසෙක් කතා කරනවා.
இதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
මේක ඔවුන් විසින් පිළිගන්න බැරි වුණා.
இதற்கு காரணங்கள் பல இருக்கிறது. ஒரு சில காரணங்கள் நான் ஆராய்ந்த விதத்தில் நான் யோசித்த சில சில சிலது இருக்கிறது.
මේ බොහෝ කාරණා තියෙනවා, නැත්නම් මම කල්පනා කරපු ආකාරයේ කාරණා කීපයකුත් මේකට තියෙනවා.
முதலாவது என்னன்னா, ஒரு சிலர் இந்த கப்பலில் பவுலை ரொம்பவும் அற்பமாய் எண்ணினார்கள்.
ප්‍රථම කාරණය, බොහෝ අය මේ පවුල් ඇවිල්ලා ඉතාමත් සුළුවෙන් සැලකුවා.
நூற்றுக்கு அதிபதி பவுலின் மீது பட்சபாதமாய், அவன் கொஞ்சம் நல்லவனா இருக்கவும் பவுலோடு கொஞ்சம் பேசுறான், அமைதியான வார்த்தைகளை சொல்றான், நல்லது பேசுறான், அவரை ரொம்ப விடுதலையாய் வைத்திருக்கிறான், ஒரு மரியாதையை செலுத்துகிறான்.
මේ සියයකට මුලාදෑනියා ඇවිල්ලා ඔහුත් සමග මේ පවුල් සමග හොඳ වචන කතා කරනවා, ඔහුත් එක්ක හොඳට හිටියා.
ஆனா மற்றவர்கள் யாரும் அப்படி இருக்கல.
නමුත් අනිත් කවුරුත් එහෙම සිටියේ නෑ.
அவர்கள் என்ன செய்கிறார்கள்?
ඔවුන් මොනවද කරේ?
பவுலை ஒரு கைதியாக மாத்திரமே அவர்கள் பார்க்கிறார்கள்.
ඒ පවුල්ව ඇවිල්ලා හිරකාරයෙක් විදිහට බැලුවා.
உண்மையாகவே இந்த காலத்துல கூட
ඇත්ත වශයෙන්ම අද කාලෙත් ගත්තොත්
எவ்வளவு மதிப்பும் மரியாதையும் உள்ள ஒரு மனிதனாய் இருந்தாலும்
කොච්චර ගරුත්වයෙන් පිරිච්ච මිනිසෙක් වුණත්
இந்த ஒரு போலீஸுக்கு போயிட்டு ஏதோ ஒரு சந்தேகத்துல அவரை கொண்டே வைத்திருந்தாலும்
මේ පොලිසියට අරගෙන ගිහිල්ලා යම්කිසි සැකයකට ඔහුව ගෙල තියාගෙන හිටියත්
அங்க வந்து அவ்வளவா கணக்கெடுக்க மாட்டாங்க.
එහෙ ගිහිල්ලා ඔහුව එච්චර ගණන් ගන්නේ නෑ.
இன்னைக்கு அது அப்படி இருக்கு.
අදත් ඒක ඒ විදිහටම තියෙනවා.
ஏதோ அந்த குத்தத்துல சந்தேகம் தான், இவர் செய்தாரா இல்லையா அதெல்லாம் ஒன்றும் தெரியாது.
ඒ වැරද්දක යම්කිසි සැකයක් පමණ ඒක කරාද නැද්ද කියලා හරියටම දන්නේ නෑ.
ஆனா பெரிய அளவுல கணக்கு எடுக்க மாட்டாங்க.
නමුත් ලොකුවට ගණන් ගන්නේ නෑ ඒ පුද්ගලයාව.
அப்ப இப்ப இந்த இடத்துல பவுலும் அந்த மாதிரி தான் இருக்கிறாரு.
මෙම ස්ථානයේ පවුලුත් ඒ වගේ තමයි සිටින්නේ.
இவன் இவன் ஒரு கைதி, இவனோட பேச்சை நான் கேட்கணுமா?
මොහු ඇවිල්ලා හිරකාරයෙක්, මොහුව අපි ගණන් ගන්න අවශ්‍යද? මොහුගේ වචනට අහුම්කන් දෙන්න ඕනිද?
சில சமயங்கள்ல இந்த காலத்துல கூட பாருங்க, கர்த்தருடைய மனிதர்களுடைய குரலை சில சில விசுவாசிகள் கூட கேட்க மாட்டாங்க.
අද කාලේ බැලුවා ස්වාමින් වහන්සේගේ දාසයන්ගේ හඬට ඇදහිලිවන්තයන්වත් අහුම්කන් දෙන්නේ නෑ.
எதுக்கு கேட்கணும்?
ඇයි අහන්න ඕනි?
இவங்கெல்லாம் ஒரு பெரிய ஆளுங்களா,
මේ කට්ටියම ලොකු මිනිස්සුද?
என்ன நடக்கட்டும், நடக்கிறத நம்ம பார்த்துருவோம்.
මොනවද සිද්ධ වෙන්නේ කියලා අපි බලාගමු.
இப்போ நடக்கிறத பார்க்கத்தான் போறாங்க.
දැන් සිද්ධ වෙන එක බලන්න තමයි මොවුන් යන්නේ.
இவர் சொல்றாரு, சுக்கான்ல கையை வைக்காங்கடா, வச்சா பெரிய பிரச்சனையாயிரும்ன்றாரு அவரு.
ඕ කියනවා සුක්කානම අත තියන්න එපා, තිබ්බොත් ලොකු විනාශයක් වෙයි කියලා.
அவங்க சொல்றாங்க, இல்ல நாங்க சுக்கான திருப்புவோம், நாங்க எங்க போகணும்னு நினைக்கிறோமோ நாங்க போய் காட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி நிக்கிறாங்க அவங்க.
නමුත් ඔවුන් කියනවා අපි හරවන පැත්තට අපි ගිහිල්ලා පෙන්නනවා කියන එක ඒ විදිහට ඔවුන් සිටිනවා.
இப்போ இவர்கள் இந்த பயணத்தை செய்கிறார்கள்.
දැන් මේ ගමන ඔවුන් ආරම්භ කරනවා.
பதினைந்தாவது வசனத்தை பாருங்கள்.
පහළොස් වෙනි පදය ඔබ බලන්න.
கப்பல் அதில் அகப்பட்டு கொண்டு
නැව ඊට අසු වී.
எதுல அகப்பட்டு கொண்டு?
මොකටද අසු වෙලා තියෙන්නේ?
இந்த இடத்துல ஒரு பெரிய புயல் வருது. பதினாலாவது வசனத்தை வாசித்து பார்த்தால்
මේ දාසය වෙනි පදය ඔබ බැලුවොත් විශාල හුළඟක් මෙම ස්ථානට එනවා.
என்ன அது?
මොනවද මේ?
மிகப்பெரிய ஒரு காற்று.
විශාල සුලිසුළඟක්.
இந்த காற்றுல இந்த கப்பல் அகப்பட்டுருச்சு.
මේ විශාල සුලිසුළඟට මේ නැව අහු වුණා.
சில சமயங்கள்ல பாருங்க, காற்று அதிகமா இருக்குன்னு சொன்னா,
සමහර අවස්ථාවල බලන්න. සුළං අධිකව තියෙනවා නම්,
அலை ரொம்ப பெருசா இருக்குன்னா,
මුහුදු රැළ ඉතාමත් විශාලව තිබෙනවා නම්,
அந்த இடத்துக்கு கொஞ்சம் போகாம ஒதுங்கி இருக்கிறது நமக்கு நல்லது.
එම ස්ථානට යන්නේ නැතුව අයින් වෙලා ඉන්න එක අපිට හොඳයි.
இந்த எந்த அர்த்தத்தில் நான் சொல்கிறேன், சந்தேகத்தில் இருக்கிறவங்க சுனாமி அலை மாதிரி சில சமயம் மாறிடுவாங்க.
මොන අර්ථයෙන්ද මම මේක කියන්නේ? මේ සැකේ ඉන්න අය සුනාමි රළ වගේ වෙනස් වෙන්න පටන් ගන්නවා.
அந்த இடத்துல போய் நம்ம மாட்டிக்க கூடாது.
එම ස්ථානෙට ගිහලා අපි අහු වෙන්න හොඳ නෑ.
ஏன் மாட்டினா என்ன நடக்கும்?
අපි අහු වුණොත් මොනවද සිද්ධ වෙන්නේ?
அவங்க அடிச்சு நம்மளை போட்டுருவாங்க.
ඒ කට්ටිය ගහලා අපිව දාලා දායි බිමට.
அதனால நம்ம என்ன செய்யணும், சில சமயங்கள்ல அப்படியாப்பட்ட மனிதர்கள் இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் இருக்கிறது நல்லது.
ඒ වගේ මිනිස්සුන්ගෙන් පොඩ්ඩක් ඈත් වෙලා ඉන්න එක අපිට හොඳයි.
இப்ப இவர் என்ன செய்கிறார்?
මො මොනවද කරන්නේ?
சொன்னாரு, ஆனா கேட்கல.
කිව්වා. නමුත් ඇහුවේ නෑ.
இப்ப இதுல என்ன பிரச்சனைனா, பவுலும் சேர்ந்து இவர்களோடு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு.
දැන් මේ තියෙන ප්‍රශ්නේ මොනවද? පවුලුත් මොවුන් සමග එකතු වෙලා දුක් විඳින්න වෙලා තියෙනවා දැන්.
ஆனால் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்,
නමුත් ඔබ දැන් මතක තියාගන්න,
கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற ஒரு மனிதனின் நிமித்தம்
දෙවියන් වහන්සේගේ වචනය විශ්වාස කරන එක මිනිහෙක් කරන කොටගෙන
அவனை சுற்றி இருக்கிற எல்லோரையும் கர்த்தர் பாதுகாப்பார்.
ඔහු වටේ සිටින්නා වූ සියලු දෙනාවම ස්වාමින් වහන්සේ ආරක්ෂා කරනවා.
இவ்வளவு பெரிய புயல் அகப்பட்டிருக்கிறாங்க, கப்பல் நல்லா அடிபட்டுருச்சு,
මෙච්චර විශාල සුළි සුළඟකට අහු වෙලා තිනවා. නැව හොඳටම අහු වුණා.
இன்னும் யாருமே சாகல.
නමුත් තාම කිසිවෙක් මැරිලා නැහැ.
வசனத்தை வாசியுங்கள்.
ඒ වචනේ ඔබ කියවලා බලන්න.
கப்பல் அதில் அகப்பட்டு கொண்டு காற்றுக்கு எதிர் எதிர்போக கூடாதபடியினால் காற்றின் போக்கிலே கொண்டு போகப்பட்டோம். அப்படி கிலவுதா எனப்பட்ட ஒரு சின்ன தீவின் ஒதுக்கிலே ஓடுகையில் வெகு வருத்தத்தோட படகை வசப்படுத்தி கொண்டோம்.
නැව ඊට අසු වී හුළඟ ඉදිරියට යන්නට බැරි වූ බැවින් හුළඟට ගහගෙන යන්නට ඉඩ හැරියෙමුව. තවද ක්ලවුද කියන සුළු දිවයිනක මුවාවට ගොස් දුව ගොස් අමාරුවෙන් ඔරුව ගත්තෙමුව.
இப்ப என்ன நடக்குது?
දැන් මොනවද සිද්ධ වෙන්නේ?
இந்த காற்றில்
මේ සුළඟට
இவர்கள் அடிபட்டு கப்பல் நிறைய உடைஞ்சு நிறைய சேதங்கள் ஆகிவிட்டது,
මොවුන් ගොඩාක් පීඩාවට පත් වෙලා බොහෝ පාඩු සිද්ධ වුණා.
நிறைய அடிகள் பட்டுருச்சு.
බොහෝ පහර ලැබුවා මොවුන්.
என்ன செய்யறதுனே புரியல.
දැන් මොනවද කරන්න කියලාම තේරෙන්නේ නැතුව ගියා.
அவர்கள் மரிப்பதுதான் வழி அப்படிங்கிற ஒரு விதத்தில் வந்து விட்டார்கள்.
ඔවුන් මැරෙන එක තමයි දැන් අන්තිම කොටස කියන එක කොටසටම ඔවුන් ආවා.
கொஞ்சம் முன்னுக்கே கேட்டிருக்கலாம்ல,
ටිකක් කලින්ම ඔවුන් අහන්න තිබුණා නේද?
கேட்க மாட்டாங்க.
ඔවුන් අහන්නේ නෑ.
கடைசியா அடிபட்டு தான் நிக்கணும்.
ඔවුන් අන්තිමට පහර කාලා තමයි සිටින්න ඕනේ.
நீ பாருங்க இருபத்தோராவது வசனம்.
විසි එක් වෙනි පදය ඔබ බලන්න.
அநேக நாள் அவர்கள் போஜனம் பண்ணாமல் இருந்த பொழுது பவுல் அவர்கள் நடுவிலே நின்று.
කෑමෙන් අපි බොහෝ සෙයින් වැළකී සිටියාට පසු පාවුල් ඔවුන් මැද සිට.
என்ன நடக்குது?
මොනවද සිද්ධ වෙන්නේ?
சாப்பிடல, கஷ்டம், வருத்தம், வேதனையோடு அப்படியே நின்னுகிட்டு இருக்கிறாங்க.
කෑවේ නෑ. අමාරුයි. වේදනාව. ඔවුන් වේදනාවෙන් එහෙම්ම ඉන්නවා.
ஆனா பவுல் இந்த இடத்துல எழும்பி நிற்கிறாரு.
නමුත් පවුල් මෙම ස්ථානේ නැගිටලා ඉන්නවා.
எல்லா சூழ்நிலையும் ஒளிந்து போகலாம்,
මොන කාරණා වුණත් නැති වෙලා යන්න පුළුවන්.
எவ்வளவு புயல் வேணும்னாலும் அடிக்கலாம்.
කොච්චර කුණාටු වුණත් ගහන්න පුළුවන්.
ஆனா அது எல்லாத்துக்கும் நடுவுல கர்த்தருடைய வார்த்தை வல்லமையாய் எழுந்து நிற்கும்.
නමුත් ඒ හැම එකටම වඩා උන්වහන්සේගේ වචනේ ඉතාමත් බලවත්ව නැගිට සිටිනවා.
என்ன நடக்குது?
මොකද සිද්ධ වෙන්නේ?
பவ பவுல் அவர்கள் நடுவிலே நின்று,
පාවුල් ඔවුන් මැද සිට අනිත් කට්ටිය ඔක්කොම බිම ඉන්නවා.
மத்தவங்க எல்லாம் கீழே கிடக்குறாங்க, உட்கார்ந்து இருக்கிறாங்க, என்ன பண்றதுன்னே புரியல.
වාඩි වෙලා ඉන්නවා. මොනවද කරන්න කියලාම තේරෙන්නේ නැහැ.
ஆனா கடவுளுடைய மனிதன் அந்த சூழ்நிலையில எழுந்து நிற்கிறாரு.
නමුත් දෙවියන් වහන්සේගේ මනුෂ්‍යයා ඒ අවස්ථාවේ ඔහු නැගිටලා ඉන්නවා.
அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க.
ඔහු මොනවද කියන්නේ කියලා බලන්න.
மனுஷரே, இந்த வருத்தமும் சேதமும் வராதபடிக்கு என் சொல்லை கேட்டு கிரேத்தா தீவை விட்டு புறப்படாமல் இருக்க வேண்டியதாய் இருந்தது.
මනුෂ්‍යනි මේ අන්තරාය සහ අලාභයත් නොපැමිණෙන පිණිස ක්‍රීතයෙන් පිටත් නොවන්ට පිටත් නොවන්ට මා කී වචනයට ඇහුම්කන් දෙන්නට යුතුව තිබුණේය.
இவர் என்ன சொல்றாரு? முதலாவது அவர்கள் செய்த தவறை கொஞ்சம் சுட்டி காட்டுறாரு.
ඔව් මොනවද කියන්නේ ප්‍රථමයෙන්? ඔවුන් කරපු වැරද්ද පොඩ්ඩක් පෙන්නනවා.
என்னன்னா, நீங்க இந்த கப்பலை வழி நடத்திட்டு வாரீங்க,
මොනවද? මේ නැව ඔබ අරගෙන එනවා.
நல்லது, ஆனாலும் கொஞ்சம் என் பேச்சை கேட்டிருக்கலாமே.
හොඳයි. නමුත් පොඩ්ඩක් මගේ වචනේ අහන්න තිබ්බා නේද?
பரிசுத்த ஆவியானவர் சில சமயங்கள்ல நம்மகிட்டயும் அப்படிதான் பேசுவார்.
ශුද්ධාත්මයන් වහන්සේ සමහර අවස්ථාවලට අපිත් එක්කත් එහෙම තමයි කතා කරන්නේ.
அட்டிப்பட்டு வந்து நிக்கிற நேரம் அவர் கேட்பாரு,
අපි පහර කාලා ඇවිල්ලා ඉන්නකොට උන්වහන්සේ අහනවා.
கொஞ்சம் கேட்டிருக்கலாம் தானே, கொஞ்சம் யோசித்திருக்கலாம் தானே, இதை செய்யறதுக்கு முன்னுக்கு கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம் தானே.
පොඩ්ඩක් අහන්න තිබුණා නේද? පොඩ්ඩක් කල්පනා කරන්න තිබුණා නේද? මේක කරන්න කලින් ඔබ පොඩ්ඩක් කල්පනා කරන්න තිබ්බා නේද?
ஆனால் பரிசுத்த ஆவியானவர் ஒதுக்கி தள்ளுபவர் கிடையாது.
කවදාවත් ශුද්ධාත්මයන් වහන්සේ අපිව එපා කරලා අයින් කරන කෙනෙක් නෙමෙයි.
இப்போ என்ன சொல்றாருன்னு கவனிங்க, இருபத்தி ரெண்டாவது வசனம்.
දැන් විසි දෙවෙනි පදේ මොනවද කියන්නේ කියලා බලන්න.
ஆகிலும் திடமன திடமனதாய் இருங்கள் என்று இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்லுகிறேன்.
දැන් ඉතින් ධෛර්යවත්ව සිටින්න ලෙස නුඹලාට අවවාද කරමි.
கப்பற் சேதமே அல்லாமல் உங்களில் ஒருவனுக்கும் பிராண சேதம் வராது.
මක්නිසාද නැව මිසක් නුඹලා අතරේ ජීවිත නැතිවීමක් නොවන්නේය.
ஏனென்றால் என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான தேவனுடைய தூதனானவர் இந்த ராத்திரியிலே என்னிடத்தில் வந்து நின்று,
කුමක් හෙයින්ද? මා අයිති වූ මා සේවය කරන්නා වූ දෙවියන් වහන්සේගේ දූතයෙක් මේ රාත්‍රියේ මා ළඟ සිට පවුල් බය නොවන්න.
பவுலே, பயப்படாதே, நீ இந்த ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும்.
නුඹ කායිසර් ඉදිරියේ සිටින්න ඕනෑය.
இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும்
බලව නුඹ සමග නැවෙන් යන්නා වූ සියල්ලන්ද
தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றான்.
දෙවියන් වහන්සේ නුඹට දුන්සේකැයි කීවේය.
ஆனபடியினால் மனுஷரே, திடமனதாயிருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாக நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருக்கிறேன்.
එබැවින් මනුෂ්‍යනි ධෛර්යය ඇතුව සිටින්න. මක්නිසාද මම දෙවියන් වහන්සේව විශ්වාස කරමි.
ஆமென்.
ආමේන්.
எப்படி அவருடைய வார்த்தைன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க.
කොච්චර අනර්ඝ වචනද කියලා ඔබ කල්පනා කරලා බලන්න.
சிறு வயதிலிருந்து இந்த பகுதியை படிக்கின்ற பொழுது நான் தைரியம் அடைவேன்.
කෙටි පොඩි කාලේ ඉඳලම මම මේ කොටස කියනකොට මම ධෛර්යවත් වෙනවා.
என்னன்னா, என்னை ஆட்கொண்டவர்,
ඇයි කිව්වොත් මාව මෙහෙවන්නා වූ දෙවියන් වහන්සේ, උන්වහන්සේ මට මඟ පෙන්වන්නා වූ දෙවියන් වහන්සේ, උන්වහන්සේ කරන කොටගෙන
என்னை வழி நடத்துபவர், அவரின் நிமித்தம் என்னை சுற்றி இருக்கிறவர்கள் அனைவரும் பாதுகாக்க முடியும்.
මගේ වටේ සිටින සියල්ලම ආරක්ෂා කරන්න මට පුළුවන්.
பொருட்சேதம் வருது.
ජීවිත අලාභානි නැතුව නැත්තම් අනිත් අලාභ සිද්ධ වෙනවා.
சில சமயங்கள்ல பாருங்க, கடவுளுக்கு விரோதமான சில காரியங்கள் செய்தைக்கு நம்மளோட வாழ்க்கையிலையும் அப்படிதான்.
සමහර අවස්ථාවල බලන්න දෙවියන් වහන්සේට විරුද්ධව යම් කාරණයක් කරාට පස්සේ අපේ ජීවිතවලටත් එහෙම තමයි.
என்னன்னா, இந்த உள்ளுக்கு இருந்து சுக்கான வழி நடத்துற ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா,
මේ ඇතුලේ ඉඳලා අපේ සුක්කානව මෙහෙවන කෙනෙක් සිටිනවා නේද?
அவர் என்ன செய்வாரு, ஒரு பக்கம் திருப்புவார் நம்மளை.
උන්වහන්සේ මොනවද කරන්නේ? එක පැත්තකට හරවනවා අපිව.
ஆனா நம்ம என்ன செய்வோம், இந்த மாலுமியையும் இந்த கப்பல் சொந்தக்காரனையும் பார்த்த மாதிரிக்க
නමුත් අපි මොනවද කරන්නේ? මේ නැව් කාර්යවත් නැත්නම් මේ නැවේ අයිතිකාරයවත් අපි බැලුවට පස්සේ
நம்ம என்ன செய்வோம், இந்த உலகத்துல இருக்கிறவங்க சொல்றத சிலதை கேட்டுக்கிட்டு அவர் இங்கிட்டு திருப்பினா நம்ம இங்கிட்டு ஒரு திருப்பு திருப்புவோம்.
මේ ලෝකයේ සිටින අය සමහර කියන කීම් අහගෙන අපි උන්වහන්සේ මෙහෙට හැරවුවොත් අපි අනිත් පැත්තට හරවනවා.
திருப்பின உடனே என்ன நடக்கும், அவர் அதுக்கப்புறம் வலுக்கட்டாயமா திருப்ப மாட்டாரு.
හරවපු ගමන් මොනවද සිද්ධ වෙන්නේ? උන්වහන්සේ ඊට පස්සේ අමාරුවෙන් අනිත් පැත්තට හරවන්නේ නැහැ.
ஆக்சிடென்ட் ஆகி தான் நிற்கும்.
ඇක්සිඩන්ට් එකක් වෙලා තමයි නවතින්නේ.
பொருட்சேதம் வரும், பணசேதம் வரும், ஆனா உயிருக்கு எதுவுமே நடக்காது.
දේපල හානි සිද්ධ වෙයි. මුදල් අලාභානි සිද්ධ වෙනවා. නමුත් ජීවිතේට මොකුත් වෙන්නේ නැහැ.
ஏன் தெரியுமா?
ඇයි දන්නවද?
என்னை ஆட்கொண்டவர்
උන්වහන්සේ මාව මඟ පෙන්වන්නා වූ දෙවියන් වහන්සේ උන්වහන්සේ අපිව ආරක්ෂා කරනවා.
அவர் நம்மை பாதுகாப்பார். அப்ப பவுலுக்கு கர்த்தர் சொல்றாரு, நீங்க பயப்படாத, அவங்களுக்கு ஒண்ணுமே நடக்காது.
පවුල්ට උන්වහන්සේ කියනවා ඔබ බය වෙන්න එපා. ඔවුන්ට මොකුත් සිද්ධ වෙන්නේ නැහැ.
இதுல என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னா,
මේක ඉතාමත් වැදගත් කාරණේ මොනවද?
பவுல் எழுந்து நின்று
පාවුල් නැගිට සිට
இதை அப்படியே அவர்கள் முன் சொல்கிறார்.
මේක ඒ විදියටම ඒ ආකාරයෙන්ම ඔවුන් ඉස්සරහා ප්‍රකාශ කරනවා.
ஆண்டவர் வந்து இவர் மனதுக்கு பேசினாரு,
උන්වහන්සේ ඇවිල්ලා මොහුගේ සිතට කතා කළා.
பேசினத
කතා කරපු එක
அப்படியே எழுந்து நின்று இவர் வாயின் மூலம் அறிக்கை செய்கிறார்.
ඒ ආකාරයෙන්ම නැගිට සිට මොහුගේ මුඛයෙන් මොහු ප්‍රකාශ කරා.
கவனிங்க, இந்த சூழ்நிலையில இப்படி ஒரு வார்த்தையை அவங்க முன்னுக்கு சொல்லணும்னா
අවධානයෙන් බලන්න. මේ අවස්ථාවේ මෙහෙම වචනයක් ඔවුන් ඉදිරියේ කියන්නට අවශ්‍යයි නම්
ஒரு மிகப்பெரிய விசுவாசம் தேவை.
විශාල ඇදහිල්ලක් අවශ්‍යයි.
ஆமென்.
ආමෙන්.
ஆமாவா இல்லையா?
එහෙමද නැද්ද?
ஏன்னா இப்ப நீங்க ஒரு பஸ்ல போய்கிட்டு இருக்கீங்க, அந்த பஸ் இப்ப ஆக்சிடென்ட் ஆகி ஒரு பள்ளத்துல இப்படி போய்கிட்டு இருக்குது.
ඇයි කිව්වොත් ඔබ බස් එකේ ගමන් කරමින් සිටිනවා. ඒ බස් එක ඇක්සිඩන්ට් වෙලා ඒක පල්ලමකට ගමන් කරමින් තිබෙනවා.
இப்ப நீங்க அவங்க மத்தியில எந்திரிச்சு நின்று சொல்ல முடியுமா, என்னை ஆட்கொண்டவரும் என்னை வழி நடத்துகிறவரும் இந்த பஸ் சேதமே அன்றி உயிர் சேதம் எதுவும் வராதுன்னு உங்களுக்கு சொல்ல முடியுமா?
එහෙම ගමන් පහළට ගමන් කරමින් සිටිනකොට ඔබට නැගිට ඉඳලා දෙවියන් වහන්සේ තුල ඔබට කියන්න පුළුවන්ද මේ කිසිම දේපල හානියක් මිසක ජීවිත හානියක් වෙන්නේ නැහැ කියලා ඔබට කියන්න පුළුවන්ද?
அப்படி சொல்லணும்னா பெரிய ஒரு விசுவாசம் தேவை.
එහෙම කියන්න අවශ්‍ය නම් පුළුවන් නම් ඒක විශාල ඇදහිල්ලක් අවශ්‍යයි.
ஏன்னா கப்பல் உடைஞ்சிருக்கு,
ඇයි කිව්වොත් නැව බිඳිලා තියෙන්නේ.
இருள் சூழ்ந்திருக்குது, உயிர் தப்புவோங்கிறதுக்கு எந்த நம்பிக்கையுமே இல்லை.
අන්ධකාරයෙන් පිරලා තියෙන්නේ. ජීවිත බේරේ කියන එකට කිසිම ඇදහිල්ලක් කොටසක් නැහැ විශ්වාස කරන්නට.
ஆனா இதுக்கு நடுவுல எழுந்திருந்து அவர் பேசுகிறார்.
නමුත් මේකේ මැද නැගිට සිට මොහු කතා කරනවා.
கிரிகையை பாருங்கள், வாயின் மூலம் வெளிப்படுகிறது.
ඔහුගේ ක්‍රියාව බලන්න. ඔහුගේ වචනය මුඛයෙන් ප්‍රකාශ වෙනවා.
கிரிகை என்னது?
ක්‍රියාව මොකද්ද?
அவங்களுக்கு நம்பிக்கையே இல்லாத இடத்துல
ඔවුන්ට ඇදහිල්ලක් විශ්වාසයක් නැති ස්ථානයේ
நம்பிக்கையின் பக்கம் அவருடைய சுக்கானை திருப்புகிறார்.
ඇදහිල්ලේ පැත්තට ඔහුගේ සුක්කානම ඔහු හරවනවා.
இப்போ எல்லாரும் என்ன செய்யறாங்க?
දැන් මොනවද ඔක්කොම කරන්නේ?
புசிக்கிறார்கள்.
අනුභව කරනවා.
புசித்து ஓரளவு தைரியமா நின்று நிற்கிறார்கள்.
කාලා පොඩ්ඩක් පොඩ්ඩක් ධෛර්යවත්ව නැගිටලා ඉන්නවා.
அடுத்த நாள் என்ன நடக்குது?
ඊළඟ දවසේ මොනවද සිද්ධ වෙන්නේ?
கரை கிடைக்குது.
ඔවුන්ට වෙරළ හම්බෙනවා.
கரையில போயிட்டு இறங்குறாங்க.
ඔවුන් වෙරළට ගොඩ වෙනවා.
இறங்கி அவர்கள் உயிர் தப்புகிறார்கள்.
ඔවුන් වෙරළට ගොඩ වෙලා ඔවුන්ගේ ජීවිත ඔවුන් බේර ගන්නවා, ආරක්ෂා කර ගන්නවා.
சிந்தித்து பாருங்கள் சகோதரர்கள், உங்களுடைய சுக்கான சுக்கானை நீங்கள் எப்படி திருப்ப போகிறீர்கள்?
ඔබ කල්පනා කරලා බලන්න සහෝදරයනි, ඔබගේ සුක්කානම ඔබ කොහොමද හරවන්නට යන්නේ?
விசுவாசத்தின் பக்கம் திருப்புங்கள்.
ඇදහිල්ල පැත්තට ඔබ හරවන්නට.
கர்த்தருடைய வார்த்தையின் பக்கம் திருப்புங்கள்.
දෙවියන් වහන්සේගේ වචනේ පැත්තට ඔබ හරවන්නට.
வாயை திறந்து சொல்லுங்க, என்னை ஆட்கொண்டவர் என்னை கைவிட மாட்டார்.
ඔබ මුඛය ඇරලා කතා ප්‍රකාශ කරන්නට. මාව මෙහෙවන්නා වූ දෙවියන් වහන්සේ මාව අත්හරින්නේ නෑ කියලා කියන්න.
ஏதாவது சூழ்நிலையில பிரச்சனையை பார்த்த உடனே உங்களை தைரியப்படுத்துறதுக்கு நீங்க சொல்லுங்க.
ඔබ ඔබ යම්කිසි අවස්ථාවකට මුහුණ දෙනකොට ඔබ ධෛර්යමත් කරන පිණිස ඔබගේ කියන්න.
உங்களுக்குள் அந்த ஆவி எழுந்து நிற்க வேண்டும்.
ඒ ආත්මය ඔබ තුල නැගිට සිටින්න අවශ්‍යයි.
அந்த நேரத்துல பிரச்சனைகள் எவ்வளவு வேணாலும் உயர இருக்கலாம்.
ඒ අවස්ථාවල ප්‍රශ්න කොච්චර උසස්ව තිබුණත්,
எவ்வளவு தோல்விகள் உங்களுக்கு முன்னாடி பெருசா தெரிந்தாலும்
කොච්චර පරාජයන් ඔබ ඉදිරියේ ලොකුවට ඔබට පෙනුනත්, ඔබ මොනවද කරන්න ඕනේ?
நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? எழுந்து நிற்க வேண்டும். முதலாவது
නැගිටලා හිට ගන්නට අවශ්‍යයි ඉස්සල්ලාම.
எந்திரிச்சு நின்னு
නැගිටලා ඉඳ හිටගෙන
பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோடு
ශුද්ධාත්මයන් වහන්සේගේ උදව්වත් සමග ඔබ කතා කරන්නට අවශ්‍යයි.
பேச வேண்டும். இந்த சூழ்நிலை மாறும்,
මේ සිදුවීම නැත්තම් මේ කාලය නැති වෙන්න වෙනස් වෙන්න යනවා.
இந்த தோல்வி மாறும்.
මේ පරාජය වෙනස් වෙන්න යනවා.
இதை சொன்ன உடனே என்ன நடக்குது?
මේක කියපු ගමන් මොනවද සිද්ධ වෙන්නේ?
கப்பல் அப்படியே அந்த புயல்ல திரும்ப ஆரம்பிக்குது.
ඒ නැව ඒ කුණාටුවෙන් ඒම්ම හැරවෙන්න පටන් ගන්නවා.
சரியான இடத்திற்கு திரும்ப ஆரம்பிக்கின்றது.
හරියාකාර ස්ථානයට ඒක හැරෙන්න පටන් ගන්නවා.
சரியான இடத்திற்கு செல்ல ஆரம்பிக்கின்றது.
හරියාකාර ස්ථානයට ඒක ගමන් කරන්න පටන් ගන්නවා.
அப்ப உங்களுடைய வார்த்தை ரொம்ப முக்கியம்.
ඒ නිසා ඔබගේ වචනේ ඉතාමත් වැදගත්.
இந்த வார்த்தையை சரியாய் பயன்படுத்துங்கள்.
මේ වචනේ ඔබ හරියාකාරව පාවිච්චි කරන්න.
உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றிகளை அனுபவிக்க முடியும்.
ඔබගේ ජීවිතය ඔබට යහපත් ඵල ඔබට භුක්ති විඳින්න පුළුවන්.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
දෙවියන් වහන්සේ ඔබට ආශිර්වාද කරයි.